நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி எங்க நாடு இருக்குது தம்பி.
இந்த சுண்ணாம்ப நீங்க ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடியே அடிச்சுட்டு காசு வாங்கிட்டு போயிருக்கலாம்.
என்ன பண்றது, ஜெயிலுக்கு போனாதான் புத்தி வருது.
பள்ளிக்கூடத்துக்கு போனா புத்தி வர மாட்டேங்குது, கோயிலுக்கு போனா புத்தி வர மாட்டேங்குது, பெரிய பெரிய மகான்கள் பேச்ச கேட்டா புத்தி வர மாட்டேங்குது, ஜெயிலுக்கு போனா மட்டும் புத்தி வருதே, அது எப்படிங்க?
போட்டு நொறுக்குறாங்களே, புத்தி வராம என்ன பண்றான்? அதுலயும் உங்க அண்ணன் நொறுக்கறல பேசுற மண்ணன்.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்களா?
ஓ இல்லங்க, சிங்கிள் மேன், ஒண்டி கட்டை.
கட்டைன்னு சொன்னீங்களே, ரொம்ப பொருத்தம். அதுவும் சாதாரண கட்டை இல்ல, கருவேலம் கட்டை. நீங்க தூங்கும் போது பார்த்து தூங்குங்க, தூக்கி அடுப்புல வச்சிட்டு போறாங்க, காலை ஆட்டிட்டே தூங்குங்க.
உங்க அண்ணன் மாதிரி நீங்க நல்லா ஜோக் அடிக்கீங்க.
ஒரே ரத்தம் தானே, அப்படிதான் பேசுவோம்.
ஒரே ரத்தம்ங்கிறீங்க, நீங்க சிகப்பா இருக்கீங்க, உங்க அண்ணன் கருப்பா இருக்காரு.
எங்க அண்ணன் பிறக்கும் போது எங்க வீட்டுல வசதியே இல்ல. நான் பிறக்கும் போது நல்ல வசதி. எங்க அம்மா தக்காளி அப்பளம் சாப்பிட்டாங்களா, அதனாலதான் நான் சிவப்பா இருக்கேன்.
ஓஹோ.
ஏங்க அழுவுறீங்க?
உங்க அண்ணன் ஜெயில ரொம்ப அடிக்கிறாரு, கொஞ்சம் அடிக்காம இருக்க சொல்றீங்களா?
நீங்க ஜெயில இருந்தா தானே அண்ணன் அடிப்பாரு.
ஆமா.
நாம ரெண்டு பேரும் ஓடி போயிட்டா எப்படி அடிப்பாரு?
சுப்பிரமணியம், இதை விட்டா வேற பொண்ணு கிடைக்காது, கப்பு நம்பிக்கிறது. ஐயோ, என்னங்க சொல்றீங்க?
ஆமாங்க, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு, வாங்க ஓடிடுவோம்.
என்ன நம்பி வர்றத பத்தி கூட நான் கவலைப்படல. என் கையில தொழில் இருக்கு, சுண்ணாம்பு அடிச்சாவது உங்களை காப்பாத்துவேன்.
ஆமா, இந்த சுண்ணாம்பு அடிக்கிற தொழில எந்த காலேஜ்ல கத்துட்டீங்க?
அதே காலேஜ்ல சுண்ணாம்பு அடிக்கும் போது தான் கத்துக்கிட்டேன்.
கள்ளங்கபடம் இல்லாம உண்மை அப்படியே சொல்லிட்டீங்களே, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியா?
ம் ம்.
ஓ, ஆ, பியூட்டிஃபுல், வண்டர்ஃபுல்.
என்னங்க, எங்க அண்ணனுக்கு லெட்டர் எழுதிட்டு வந்துடுறேன்.
என்னங்க, கொஞ்சம் நகை இருந்தா எடுத்துட்டு வரீங்களா?
ஆ ஆ.
போற வழிதான் மார்வாடி கடை. இந்த வீட்டுக்கு சுண்ணாம்பு வேற அடிக்கணுமா?
சார், டோர் லாக் இருக்கு, யாருமே இல்ல.
யார் நீ?
அன்னைக்கு ஒரு நாள் உங்ககிட்ட போன்ல பேசணும், ஞாபகம் இருக்கா? உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். நீங்க தேடுறீங்களே அந்த கடைசி கொலைக்காரன், அவனை பத்தி. அன்னைக்கு நான் இல்லாத சமயம் இந்த மூணு பேரும் எங்கிருந்து தான் வந்தானுங்களே தெரியல. என் வீட்டுக்குள்ளார புகுந்து என் பொண்டாட்டி என் ரெண்டு தங்கச்சிங்க கையை காலை கட்டி போட்டுட்டு கற்பழிச்சிட்டானுங்க. தொட்டில் என் மாமா ஒரு சத்தம் அவங்களுக்கு பிடிக்கல, கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டானுங்க. மானம் போனதுக்கு அப்புறம் என் பொண்டாட்டி விஷத்தை வாங்கி என் ரெண்டு தங்கச்சிங்களுக்கும் கொடுத்து அவளும் குடிச்சு செத்துட்டா.
ராத்திரி வீட்டுக்கு வந்தப்போ நாலு பணத்தை தான் பார்த்தேன். கத்தன கதறின. அக்கம் பக்கத்துல விசாரிச்சு அந்த மூணு பேர் இந்த இடத்துக்கு அருவாளோட போனேன். அதே அருவாளால என் காலை வெட்டி என்ன இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டானுங்க. இவ்வளவு நாளா போலீஸும் கவர்மெண்ட்டும் அவங்களுக்கு துணையா இருந்துச்சு. ஆனா இப்ப அப்படி இல்ல, எல்லாம் மாறிடுச்சு. இன்னும் ஒருத்தன் பாக்கி இருக்கான், அவனை நீதான் பழி வாங்கணும். என்னால முடியல. அந்த மூணாவது ஆள் இருக்கிற இடத்துக்கு நான் உன்னை கூட்டு போறேன்.
என்னது சுண்ணாம்பு செவத்துல தானே அடிக்க சொன்னோம், கீழே கொட்டி போட்டு உள்ள என்ன பண்றான்? தங்கச்சி, என் தங்கச்சி படிச்சவ, அன்புள்ள தங்கச்சி, பாசமுள்ள தங்கச்சி, தங்கைக்கோர் கீதம் தங்கச்சி. சுண்ணாம்பு சுப்பிரமணியம் சுண்ணாம்பு அடிச்சானா தங்கச்சி? என்ன சத்தத்தையே காணோம். தங்கச்சி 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 தங்கச்சி, சுண்ணாம்பு சுப்பிரமணியம், சுண்ணாம்பு சுப்பிரமணியம், சுண்ணாம்பு சுப்பிரமணியம், சுப்பிரமணியம். என்னது ஒரு சிம்பாலிக் தெரியுது? ஓடிக்கிடி போயிட்டீங்களா? அண்ணா நீ என் தெய்வம், அன்புக்கோர் அண்ணன். அண்ணா நீ வாழ்க. அண்ணன் ஒரு கோயில், அண்ணன் காட்டிய வழி. நான் எங்கடி வழி காட்டின உனக்கு? நீங்களா ஓடி போயிடுறது. அண்ணன் காட்டிய வழி தம்பி காட்டிய வழின்னு லெட்டர் எழுதி வச்சிடுறது. சே, சுண்ணாம்படிக்க சொன்னா ஒரு கரும் பண்ணி ஒரு வெள்ளை பூனைய கூட்டிட்டு போயிருச்சு. டேய் மகனே, நீ எங்க போ?
வாங்க வாங்க, சாப்பிடுங்க, பான்பாரா சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும், சாப்பிடுங்க.
நீ வரலன்னா நாங்க யாரும் போக மாட்டோம்.
வாமா, எப்ப வந்த?
அரை மணி நேரம் ஆச்சு.
அரை மணி நேரமா ரெண்டு பேரும் இதே இடத்துல நின்னுட்டு இருக்கீங்க. ஐயோ பாவம்.
சாரதம்மா, சாரதம்மா,
என்ன பிரபா, என்ன பிரபா?
ஒரு சின்ன ரிஹர்சல்.
புரியலையே.
ஆ, வா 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 வா, இங்க உட்காரு.
என்ன இது? எங்க கூட்டு போற?
உட்காருங்க,
ஐயோ இது ஐயா உட்கார்ந்திருக்காரு. நான் உட்கார
உட்காரு. இப்போ நீ தான் எங்க அப்பா.
சீ இல்ல.
அப்பா மாதிரி நடிக்கணும். அப்பா,
அப்பா.
ஐயோ அப்பா மாதிரி நடிக்கணும்.
ஓ அப்படியா? இப்ப கேளு, இப்ப கேளு.
ம் அப்பா, நான் இன்னைக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் கூட என்டர்டைன்மெண்ட் ஷோக்கு போக போறேன்.
ம், போயிட்டு வாயே.
ஐயோ நீ அப்பா.
Okay okay.
ம்
நோ, போக கூடாது.
அது இன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் போ.
உங்க அப்பா வந்த உடனே கேட்டுக்கிட்டு போயமா. இதெல்லாம் பெரிய தொல்லையா போச்சு இந்த பொண்ணு கூட வர வர.
ஐயோ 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 ஐயோ.
சரி சரி, இப்ப ஒழுங்கா சொல்றேன் பாரு. சீக்கிரமா வீட்டுக்கு வருவியா?
சீக்கிரம் வந்துடுறேன்ப்பா.
கராத்தே கிளாஸ், ஸ்விம்மிங் கிளாஸ் கட்ட.
அதெல்லாம் நாளைக்கு போறேன்ப்பா.
என்ன என்ன என்னங்க?
இது இது டவல் வேணாமா? ஜெயிலர் நான் இல்ல, ஸ்விம்மிங். ஐயோ நான் போல. வளர்றனா சொல்லம்மா.
அங்கிள், இவதான் ஷாக் போகணும்னு சொன்னா, நான் கிளாஸ் எல்லாம் கட்டடிக்காதுன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறா.
பொய் பொய் சுத்த பொய் பொய்
பொய் சத்தியமா நம்ம பாப்பா வேணாம்னு தான் சொல்லுச்சு. இதுதான் போனதா?
அப்பா, நான் கிளாஸுக்கு போகட்டுமாப்பா?
நாளைக்கு போ.
ஐயோ, வார்டன் மச்சான் வரானே.
ஏய் மாஸ்டர், ஒரு டீ குடுப்பா. என்ன பிஸ்கட் இருக்கா?
இருக்கு.
குடு. சிங்கு, பஞ்சாப் எப்படி இருக்கு?
பஞ்சாப் பஞ்சாப் மாதிரியாவே இருக்கு.
நீ ஒருத்தன் தாயா பஞ்சாப் பஞ்சாப் மாதிரி இருக்குன்னு சொல்ற. ஆமா, எப்படி தமிழ் நல்லா பேசுற?
அங்கே தமிழ் படிக்கக்கூடாதுன்னு சட்டம் இல்லையே.
ம், என்ன பிசினஸ்?
ஹோல்சேல்.
ஹோல்சேல்னா ஓட்ட விழுந்த பேட்டரி வியாபாரமா?
இல்லை இல்லை, செங்கல், சிமெண்ட், சுண்ணாம்பு.
சிங்கு, சுண்ணாம்பு மட்டும் சொல்லாத, எனக்கு கெட்ட கோபம் வரும்.
கியா ஏ
சுண்ணாம்பு சுப்பிரமணியம்னு ஒரு சொறி நாய், அவனை சுண்ணாம்படிக்க என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். என்னை ஏமாத்திட்டு என் தங்கச்சியை கூட்டிட்டு போயிட்டான்.
சுப்பிரமணியத்தை திட்டாதே. கல்யாணம் ஆகாத உன் தங்கச்சியே அவன் செலவு இல்லாம கூட்டிட்டு போயிருக்கான். அவனுக்கு நீ ஒரு படத்தை வச்சு கும்பிடணும்.
கிடைச்சா படம் என்ன, அவனுக்கு சமாதியே வச்சு கும்பிடுவேன். ஆனா கிடைக்க மாட்டேங்கிறானே. என்ன சிங்கு பல்லுவலியா?
இல்லை, சமாதின உடனே நம்ம அப்பா சமாதி ஞாபகம் வந்துருச்சு.
உங்க அப்பனுக்கு சமாதி தானா? அப்ப மொத்த குடும்பத்துக்கு சமாதி தான்.
அப்ப நான் வரட்டுமா?
என்ன தீர்த்தம் சாப்பிட பழக்கம் உண்டா?
இல்லை, எங்க இதுல இப்படிதான் வணக்கம் சொல்லுவோம்.
ஆ, ஏற்கனவே மூஞ்சி லட்சணம், இதுல கைய வேற வச்சு மறைச்சுக்க.
ஒரு டீ போடுப்பா.
வாடா நெட்டுலிங்கம், எந்த விதமான உதவி இல்லாம இப்படியே சந்திரமண்டலத்துக்கு போயிடலாம்னு வளர்ந்திருக்கிறியா?
ஆமா
எங்கடா உன் தலைவர் சுண்ணாம்பு சுப்பிரமணியம்?
சார், அவரு பஞ்சாபி வேஷத்துல அலைஞ்சிட்டு இருக்காரு.
பஞ்சாபி வேஷத்திலையா? இப்ப என் கூட பேசுனது அவன்தானா? நான் அப்பவே நினைச்சேன், இவ்வளவு கருப்பா பஞ்சாபி இந்தியாவில எங்கேயுமே இருக்க மாட்டான்னு. ஆஹா, ஏமாத்திட்டானே.
ஐயோ வார்டன், சலாம் அலிக்கும்.
மாலிகம் சலாம். என்ன சேக்கே, கடைக்கு வெளியே ஷோகேஸ் பொம்மை மாதிரி நிக்கிற?
துபாய்க்கு ஆள் எடுக்க வந்திருக்கு.
ஆள் எடுக்கவா? என்ன வேலைக்கு?
என்ன கிணறுல தூரு வாரணும்?
ஏன் நீங்க தூர் வார மாட்டீங்களாக்கோ?
இல்லை, நம்ம ஆளை வச்சு இறங்கி தான் தூரு வாருவோம்.
ஆ,
நல்ல சம்பளம் தாரேன், வேலை இல்லைன்னா என் கூட வந்துருங்கோ.
வேலை இல்லைன்னா வந்துருவேன். ஆனா ஒரு வேலை இருக்கே.
என்ன வேலை?
நான் ஜெயில விட்டு விலகி ஒரு நாயை தேடிட்டு இருக்கேன்.
அப்ப நீங்க இருக்கிறது நாய் ஜெயிலா?
நாய்க்கு ஏரியா ஜெயிலு. ஒரு சுண்ணாம்படிக்கிற சொறி கழுத என்னை ஏமாத்திட்டு ஜெயில இருந்து எஸ்கேப் ஆயிடுச்சு. அதை நான் பிடிக்காம விட மாட்டேன்.
அப்ப நீங்க ரொம்ப கோபமா இருக்கு, நான் வேற ஆளை பாத்துக்கிறது.
பாத்துக்க போ.
சார்,
என்னடா
நம்ம சுப்பிரமணியம் அரபி வேஷத்துல வந்தார பாத்தீங்களா?
என்னது, அரேபிய வேஷத்துல வந்தது சுண்ணாம்பு சுப்பிரமணியமா?
ஆ.
கொஞ்சம் உட்காரு. ஒவ்வொரு தடவை கிளைமேக்ஸ்ல கிளைமேக்ஸ்ல வந்து சொல்லிட்டு இருக்க. இதான்டா உனக்கு கிளைமேக்ஸ்.
உலகம் பிறந்தது எனக்காக. ஆண்டவா, இந்த சுப்பிரமணியத்தை நீ தான் காப்பாத்தணும். ஓடும் நதிகளும் எனக்காக. சாமி யாரு? சுவாமி அடியன் பாவ ஆத்மா, எனக்கு விமோசனம் உண்டா சாமி?
ஓ, நீ பாவ மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு என்னப்பா தப்பு பண்ணுன?
ஜெயில இருந்து தப்பிச்சு வந்துட்டேன் சாமி.
அதுக்கு விமோச்சனம் உண்டு. வேற என்ன தப்பு பண்ண?
வார்டன் தங்கச்சிய திருட்டுத்தனமா கூட்டிட்டு ஓடிட்டேன் சாமி.
அதுக்கு விமோச்சனமே கிடையாது. நீ தண்டனையை அனுபவிச்சு தான் தீரணும்.
என்ன தண்டனை சாமி?
இப்பவே கொடுக்குற, நீ கொஞ்சம் கண்ணை மூடிக்க.
சாமி சீக்கிரம்.
இப்ப கண்ணை திறந்து பாரு மகனே.
ஆ. ஆ, வார்டன் சார். ஐயோ ஆ, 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 சார்.
ஆடுந்தாண்டா. ஏண்டா நாயே, எங்கிட்டயே வேஷம் போட்டு ஏமாத்துறியா நீ? போலீஸ் இலாக்கா தாண்டா மாறி வேஷம் போடணும். என்னைக்கு இருந்தாலும் போலீஸ மட்டும் நீ ஏமாத்தவே முடியாது. நடரா ஜெயிலுக்கு.
சார், உங்க தங்கைக்கோர் கீதம்.
அத ஜெயில்ல வந்து தாடி வளர்த்துட்டு பாட்டு பாடு போ.